இந்த ஒரு நபர் பிச்சை எடுக்கிற இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அந்த பக்கம் ஒரு பெண் மொபைல் பார்த்துட்டே நிக்கிறா. அந்த நேரம் பின்னாடி ஃபாஸ்டா வந்த கார் அந்த பெண்ணுக்கு பின்னாடி நிக்குது. அப்புறம் அந்த கார்ல இருந்து ஒரு பெண் இறங்கி வர்றா. அவ கையில ஒரு பெரிய கவர் இருக்கு. இதை பார்த்த உடனே அந்த நபர் டக்குன்னு எந்திரிச்சிட்டு அவகிட்ட பேசிட்டு அவளுடைய கார் எடுத்துட்டு கிளம்புறான். அந்த காரை விட்டு இறங்கின பெண் பிச்சை எடுக்கிறதுக்காக அந்த பெண் அங்க உட்கார்ந்துட்டு தலையில அடிப்பட்ட மாதிரி பேண்டேஜ் கட்டுறா. அப்புறம் அங்க நிக்கிற பெண்ணு கிட்ட இந்த பெண் பிச்சை கேட்கிறா. அந்த நேரம் பார்த்து ஒரு நபர் வந்து இவளுக்கு பணம் கொடுக்க போறான். அந்த மொபைல் பார்த்த பெண் இவளுக்கு போடாதீங்க, இவ பெரிய பணக்காரி அப்படின்னு சொல்லி மாட்டி கொடுக்குறா. அவர் அதை கவனிக்காம அந்த பெண்ணுக்கு பணத்தை கொடுத்துட்டு கிளம்புறாரு. இந்த மொபைல் பார்த்த பெண் நீ ஏன் இப்படி எல்லாம் நடிக்கிற அப்படின்னு சொல்லி அவகிட்ட கேட்கிறா. அவளும் என்ன சொல்றான்னா, உன்னால பணம் தர முடியலன்னா நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லி கீழே உட்காந்துட்டு கியூஆர் ஸ்கோனை எடுத்து கீழே வைக்கிறா. அடுத்து அந்த பக்கம் வரவங்க கிட்ட எல்லாம் பிச்சை கேட்கிறா. அந்த மொபைல் பார்த்த பெண் பிச்சை போற நபர்கிட்ட எல்லாம் பணத்தை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்றா. இருந்தாலும் அவங்க எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா பணத்தை கொடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பெண் அந்த பெண்ணு கிட்ட சண்டையை போடுறா. நீ ஏன் இப்படிலாம் நடிக்கிற அப்படின்னு சொல்லி, இரு உன் வாயை மூடுற அப்படின்னு சொல்லி அவளோட பையில இருந்து ஒரு கட்டு பணத்தை எடுத்து அதுல இருந்து பணத்தை எடுத்து கொடுக்குறா. இவளும் கையில பணத்தை வாங்கிட்டு அமைதியா நிக்கிறா. இந்த மாதிரி உங்க கையில பணம் கிடைச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க?